வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகள் எப்பொழுது வரும்? ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் வரும் நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் வெளியாகும் என்று கணிக்கப்பட்டது. ஸோ கண்டிப்பாக நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டை வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ அது மட்டுமே கிடையாது, பிஜிடிஆர்பியுடைய காலி பணியிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறோட இரண்டாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் கூடுதலாக சேர்க்கப்படும் அப்படின்றதையும் நமக்கு குறிப்பிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ பிஜிடிஆர்பியில் தமிழ் தகுதி தேர்வு தோல்வி அடைஞ்சவங்களுக்கு கூடுதலாக ஒரு ஐந்து மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலான ஆன்சர் கீஸை வந்து விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய இறுதியான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கம்மியாக தாங்க வரப்போகுது. அதிக அளவில் கட் ஆஃப் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ ஒரு லோயஸ்டான கட் ஆஃப் தான் இந்த டைம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதிக அளவில் கட் ஆஃப் போச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் தோல்வி அடைஞ்சதுனால அதிக அளவு கட் ஆஃப் போகாது, கோ கம்மியான கட் ஆஃப் தான். ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் கேள்விகள் அப்படின்ட்டு வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக ஒவ்வொரு பத்து கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த ஸ்டார் கேள்விகள் அனைத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்கள் வழங்கியிருக்காங்க. அப்படி பார்க்குறப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஏழுலேருந்து எட்டு மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ புதிய கட் ஆஃப் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு எல்லா கம்யூனிட்டி வைஸாகவும் சொல்லிடுறேன். ஆல் டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப். ஸோ ஓசியை பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்துங்க. ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் நூறு. பிசி முஸ்லீம் கேட்டகிரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி எட்டு. எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு. ஸோ எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் eighty five. So P W D ex serviceman டிரான்சிஸ்டரோட வந்தால் செவன்ட்டி ஃபைவ் இருந்தாலே போதும். ஸோ இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை இவங்க ரீச் பண்ணியிருந்தாங்களாவே இவங்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் முதுகலை பட்டதாரியில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். முதுகலை பட்டதாரியில் ரிசல்ட்டுக்காக தான் மக்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ரிசல்ட்டை பொறுத்தவரை நமக்கு நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண போகிறதா தகவல்கள் வெளியாகிருக்கு மக்களே. ஸோ கவலையே பட வேண்டாம். நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பியோடைய சிபி பட்டியலும் நமக்கு அந்த வாரத்திலே வெளியிட்டுருவாங்க. சிபி பட்டியலில் நிறைய பேருக்கு எழுபதுலேருந்து எழுபத்தைந்து எடுத்தாலே போதுங்க, சிபி பட்டியலில் உங்களுடைய பெயர்கள் கண்டிப்பாக வந்துவிடும். ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியில் எக்ஸ்ட்ரா மதிப்பெண்களை கொடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு, இந்த தமிழ் தகுதி தேர்வு அதில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சதுனால எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டே சொல்லிட்டார், இருபதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளார நிரப்பப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. அதே போல் இருபதாயிரம் ஆசிரியர் பணியிடங்களுக்கு உண்டானது நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க. பொறுத்தது நம்ம பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியில் கட் ஆஃப் கண்டிப்பாக குறையுங்க, கட் ஆஃப் அதிகரிக்க வாய்ப்பிலே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஆசிரியர் நியமனத்தில் கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க வரும். பெரிய லெவல் கட் ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பிலே இல்லை. ஸோ தேர்வு முடிவுகளுக்கா தேர்வுகளுக்கான முடிவுகள் வந்து நவம்பர் முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, அடுத்து ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கும் போட்டித் தேர்வில் பங்கேற்கும் சிஇஓ நிலையிலேயே முன் அனுமதி வழங்கிட பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரும் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ ஆசிரியர் அல்லாத முடிவிடங்கள், ஓகேங்களா. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் இருக்குது. அதனால் தேர்வாணையம் நடத்தும் பல்வேறு போட்டித் தேர்வுகள் எழுதிட முன் அனுமதி வழங்குதல் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அரசாணை வாயிலாக பள்ளி கல்வித்துறையில் மாவட்ட அளவிலான அலுவலர்களுக்கு நிர்வாக மறுப்பு கட்டமைப்பு குறிப்பு நிறுத்தி அமைக்கப்பட்ட கடமைகள் பொறுப்பு எல்லாமே மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ ஆசிரியர் ஒன்றியங்கள் தேர்வாணையத்தில் ஆசு அரசு பணியாளர் நடத்தும் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு எழுதிட அனுமதியும் வழங்கியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TRB யில் முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்குது, பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்துமே நிறைவேற்றப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான அப்டேட்டையும் நாம் விரைவில் எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.